உடனுக்குடன் நேரலை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆவடியில் தனியார் நிறுவனத்தை முற்றுகையிட்டு 500க்கும் மேற்பட்ட பெண் தொழிலாளிகள் தற்போது சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தனியார் நிறுவனத்தை கண்டித்து பெண்கள் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். இது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த செய்தியை உடனுக்குடன் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். பெண் தொழிலாளர்கள் கலைந்து போகாமல் தொடர்ந்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. 500க்கும் மேற்பட்ட பெண் தொழிலாளர்கள் தற்போது தனியார் நிறுவனத்தை கண்டித்து அந்த பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஆவடியில் தனியார் நிறுவனத்தை முற்றுகையிட்டு 500க்கும் மேற்பட்ட பெண் தொழிலாளிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தனியார் நிறுவனத்தை கண்டித்து பெண்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் பார்த்திபன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பார்த்திபன், தற்போது பெண் தொழிலாளிகளின் கோரிக்கை என்னவாக உள்ளது? இது குறித்த விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக வர்ணியா, தற்போது சென்னை அடுத்த ஆவடி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனம். இந்த தனியார் நிறுவனத்துல கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட பெண் தொழிலாளிகள் பணிபுரிந்து வருகிறார்கள். குறிப்பாக இந்த தனியார் நிறுவனத்தில கார்மெண்ட்ஸ், அதாவது ஆடை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு தொழிற்சாலை. இங்கிருந்து தான் வந்து பல்வேறு பகுதிகளுக்கு ஆடை உற்பத்தி செய்யப்பட்டு அனுப்பப்பட்டு வருகிறது. இந்த தனியார் நிறுவனத்துல தற்போது 500க்கும் மேற்பட்ட பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய பெண் தொழிலாளர்கள் தற்பொழுது சாலை மறியலிலும் உள்ளிருப்பு போராட்டத்திலும் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த நேரடி காட்சிகளை வந்து நம்ம காண முடிகிறது. இவர்கள் வைக்கக்கூடிய ஒரு 3 குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. அதாவது இவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த நிறுவனத்தை தாங்கள் வந்து நீண்ட ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகிறோம். ஆனால் இந்த நிறுவனம் தற்போது தாம்பரம் பகுதியில் இருக்கக்கூடிய மெப்ஸ் அந்த பகுதிக்கு செல்வதாக இருக்கிறது. இதனால் வந்து எங்களுக்கு வந்து இதுவரை வந்து நாங்கள் பணிபுரிந்ததற்கான அந்த செட்டில்மெண்ட் தொகை எங்களுக்கு தரவில்லை. ஒரு மாதத்துக்கு முன்பதாகவே எங்களுக்கு தெரிவித்திருக்க வேண்டும். ஆனால் சென்ற சனிக்கிழமை தான் மாலை எங்களுக்கு தெரிவித்தார்கள். எங்களுடைய வாழ்வாதாரம் என்னவாகும்? தாங்கள் வந்து இந்த பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி, பழவேற்காடு, மீஞ்சூர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து இந்த பகுதிகளுக்கு பணி நிமித்தமாக வந்திருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு இங்கிருந்து வந்து தாம்பரம் மெப்ஸுக்கு போவதற்கு வந்து உரிய வழிவகை இல்லை, நீண்ட தூரம் இருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார்கள். இது குறித்து அந்த நிறுவனத்திடம் நம்ம வந்து கேட்டிருந்தோம் வர்ணியா. அந்த நிறுவனம் தரப்புல வந்து சொல்லக்கூடிய ஒரு கேள்விகள் என்னவென்றால், குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அவர்கள் வைக்கக்கூடிய ஒரு பதில்கள், அதாவது தாங்கள் வந்து அந்த மெப்சி நிறுவனத்துக்கு யாரெல்லாம் இங்கிருந்து வருகிறார்களோ அவர்களுக்கு நாங்கள் வந்து இந்த பணியை வந்து தருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம். ஆனால் வந்து வராத இயலாதவர்களுக்கு வந்து நாங்கள் அவர்களுக்கு என்ன தொகை வந்து கொடுத்து விடுவோமோ அதை கொடுத்து விடுவோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இருந்தாலும் தற்போது இவர்களுக்கு வந்து உரிய பதில் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தான் தற்போது தொடர்ந்து இந்த போராட்டத்தை உள்ளிருப்பு போராட்டம் ஈடுபட்டு வருவது பெரும் ஒரு கேள்விக்குறியாக இருந்திருக்கிறது. திடீரென்று இவர்கள் வந்து வெளியே வந்து சாலை மறியலில் எல்லாம் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இங்க பாதுகாப்புக்காக டேங்க் ஃபேக்டரி போலீசார், ஆவடி காவல் ஆணையத்துக்கு உட்பட்ட டேங்க் ஃபேக்டரி போலீசார் தற்போது பாதுகாப்பு ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் தொடர்ந்து அந்த உள்ளிருப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது வர்ணியா.
பார்த்திபன், விவரங்களுக்கு நன்றி.